இன்றைய காலகட்டத்தில் சாத்தான் எப்படி ஆலயத்தை கட்டாதபடி தடை பண்ணுகிறான்? ஸோ ஃபர்ஸ்ட் இன்றைக்கு ஆலயம் அப்படின்னு சொன்னா இது not a building, we are the temple of God. அப்ப அவனுடைய நோக்கம் எதை கட்ட விடாமல் செய்வதாக இருக்கும்? நிச்சயமாக இந்த கட்டிடம் அல்ல, எது? ஆனா நிறைய இடங்கள்ல இந்த கட்டடம் கட்டுறதுக்கு தானே பிரச்சனை இருக்கு. முக்கியமா கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த கொங்கு பெல்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கட்டடம் கட்டுவதற்கு அதிகமான எதிர்ப்புகள் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆலயமாகிய நம்ம சரீரத்தை கட்டி எழுப்புவதற்கு அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இல்லை. இந்த கட்டடம் அதுக்கு தான் எதிர்ப்பு இருக்கு. நாம் என்ன செய்யறோம்னா, இந்த கட்டடத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சரீரமாகிய ஆலயத்தை கட்டுவதற்கு காண்பிப்பது இல்லை. சாத்தான் என்ன பண்ணுகிறான்னா, இந்த கட்டடத்தை கட்ட எதிர்ப்புன்னு சொல்லி அதை ஒரு மாய தோற்றத்தை கொடுத்து ஜனங்களை உண்மையான ஆலயமாக அவர்களை கட்டுவதிலிருந்து வழிவிலக செய்யக்கூடியவனா இருக்கிறான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு போதகர்கள் எல்லாம் இந்த கட்டடத்தை கட்டுவதற்காக எல்லா இடங்களிலும் சமரசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியிலே சேருகிறார்கள், லஞ்சம் கொடுக்கிறார்கள், என்னென்ன செய்யணுமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப சாத்தான் எப்படி மாத்திட்டான் பாத்தீங்களா? இது இலகுவாக கட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வைங்க. இந்த கட்டடத்தை அழகா பெர்மிஷன் வாங்கி கட்டலாம்னா எல்லா போதகர்களும் ஈஸியா போய் என்ன செய்வாங்க, பெர்மிஷனை வாங்கிட்டு அழகா கட்டுவாங்க. அதுல எந்த குறுக்கு வழியையும் அவர்கள் தேட மாட்டார்கள். ஆனா இது கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையை சாத்தான் ஏற்படுத்துகிறதுனால இவங்க வழிமாறி போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆலயம் கெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை கட்டுவதற்காக இந்த ஆலயத்தை நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கெடுத்து கொண்டிருக்கிறோம். புரியுதா? அவன் செய்யக்கூடிய ஒரு பயங்கரமான வேலை. பல வேலைகள்ல வாடகை கட்டடத்துல நம்மளை வந்து அங்கேயும் இங்கேயும் அலைக்கழித்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஒரு கஷ்டம் நமக்கு இருக்கு. நாம அடிக்கடி நினைப்பதுண்டு, நமக்கு மட்டும் நிரந்தரமா ஒரு கட்டடம் இருந்தால் இந்த ஊழியம் இன்னும் சிறக்கும், ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஏன்னா மக்கள் எப்பொழுதுமே ஒரு நிலையான ஒரு இடத்துல ஒன்று செயல்படும் பொழுது அவர்களுக்கு அது உறுதித்தன்மையாக இருக்கும், அவங்க வருவாங்க. அதற்காக நம்ம முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நேர்வழியிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேர்வழியிலே செய்யக்கூடிய முயற்சி நமக்கு நிறைய வேலைகளில் சோர்வை உண்டாக்கும், பிரச்சனைகளை கொண்டு வரும், கஷ்டத்தை கொண்டு வரும். இதை செய்யவே முடியாது என்கிற ஒரு சூழ்நிலைகள் கூட உண்டு பண்ணலாம். ஆனால் அது என்னுடைய இந்த ஆலயத்தை என்ன செய்து விடக்கூடாது, பாதித்து விடக்கூடாது. இன்றைக்கு நிறைய இடங்கள்ல சாத்தான் இதை வைத்து பெரிய பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். அடுத்து பாருங்க, ஊழிய திட்டங்கள், காணிக்கை திட்டங்கள் பெரும்பாலும் சபை கட்டிடம் சார்ந்ததாக, அதன் அலங்காரம் சார்ந்ததாக மாறியுள்ளன. அடுத்து தனி மனித ஆடம்பரம் சார்ந்ததாக என்ன செய்திருக்கின்றன, மாறி இருக்கின்றன. சோ அதன் மூலமாக இன்றைக்கு ஊழியங்கள் தடைபட்டு கொண்டிருக்கிறது. நேற்றா முந்தைய நேரத்திலேயே பேப்பர்ல வந்து ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. மத வழிபாடு சம்பந்தப்பட்ட காணிக்கைகளை எக்காரணம் கொண்டும் ஒரு தனி மனிதனுடைய ஆடம்பரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். அது ஆலோசனையாகவும் சொல்லி இருக்கிறது. அதையெல்லாம் எடுத்து இப்ப எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு வர்றாங்க. இது எவ்வளவு பெரிய யோசனையா இருக்கு. ஒரு தனி மனிதனுடைய ஆடம்பரத்திற்கு மதத்தின் அடிப்படையில காசை வாங்கி அவங்க என்ன பண்ணக்கூடாது, செயல்முறைப்படுத்த கூடாது. யோசிக்கணும் நாம. இன்றைக்கு ஊழியங்கள் அதன் மூலமாய் தடைப்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு பார்த்தாலே பணத்திற்காக ஊழியங்கள் நடக்கின்றனவோ என்ற கேள்வி எழும்புகிறது. அதுதான் இன்னைக்கு சாத்தானுடைய வேலையா இருக்கு. 99% ஊழியங்கள் மனிதனின் இந்த பூமிக்குரிய வாழ்வை மையப்படுத்தி மட்டுமே இருக்கிறது. சாத்தான் எந்த அளவுக்கு ஊழியத்தை தடை பண்ணி வைத்திருக்கிறான் என்பது நமக்கு தெரிகிறதா இல்லையா? இன்றைக்கு பிரசங்கமே பரலோகம் நீ போறது முக்கியமே இல்லை, அதனால காலனாக்கு பிரயோஜனம் இல்லை என்ற போதனை இன்றைக்கு பெருகிவிட்டது. அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பரலோக வாழ்க்கையை காண்பிக்கிறதை விட, ஏன்னா பரலோகத்தை ஒருவர் நமக்கு இந்த குடியிருப்பு இங்க இல்ல, நம்ம குடியிருப்பு பரலோகம் என்று காண்பிச்சா மட்டும்தான் இதை என்னால் விட முடியும். இதை சர்வசாதாரணமா பார்த்துட்டாங்கன்னா போதகர்கள் கஜானா காலியாகி விடும். அப்ப இந்த உலகத்தை பெரிய விஷயமா காண்பிச்சாதான் போதகர்கள் கல்லா கட்ட முடியும். பரலோகத்தை காண்பிச்சீங்கன்னா போதகர்கள் எப்படி கல்லா கட்ட முடியும்? இந்த உலகத்தை காமிக்கணும். அடுத்து என்ன செய்வாங்க? இந்த உலகத்துல நீ வளர வேண்டும் என்று சொன்னால் நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை விலைக்கு வாங்க வேண்டும், விதைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். ஈவன் கொடுக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்திற்காக கொடுப்பதில்லை, பரலோகத்துல பொக்கிஷங்களுக்காக கொடுப்பதில்லை. இந்த பூமியில நாளைக்கு எனக்கு அது என்னவா வரணும்? இப்ப நான் எஃப்டில போட்டு வச்சுட்டேன், பிக்சட் டெபாசிட்ல ஒவ்வொரு நாளும் போய் கர்த்தருக்கு கொடுக்குறேன். அது ஒரு மாசம் கழிச்சு 2 மாசம் கழிச்சு என்னவா வரணும்? கொஞ்சம் வட்டி முதலமா எனக்கு வரணும். அதுதான் இன்றைய காணிக்கை முறை. நான் சொல்லுகிறேன், பரலோகத்திற்காக நீங்கள் பார்த்து செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்துல ஒருவேளை உங்க லைஃப்ல என்ன நடந்தாலும் அதை நீங்க பெரிதா அலட்டி கொள்ள மாட்டீங்க. அதுதான் தேவனுடைய திட்டமும் கூட. சோ ஊழியங்கள் பெரும்பாலும் ஒரு தனி மனித ராஜ்யத்தை நோக்கியே இருப்பது இன்றைக்கு சாத்தான் ஊழியத்தை தடை செய்து கொண்டு இருக்கிறான் என்பதின் வெளிப்பாடாக இருக்கிறது. இப்ப நம்ம கேட்கலாம், அவனால ஊழியத்தை தடை செய்ய முடியுமா பிரதர்? சில சமயம் சென்டிமெண்டா நம்ம திங்க் பண்ணுவோம். கர்த்தருடைய ஊழியத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடை செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒரு சென்டிமெண்டலா அப்படி நம்ம யோசித்துக்கிட்டு இருப்போம். நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஊழியத்தை அவர் எல்லாருக்குமே என்ன செய்கிறார்? அந்த ஊழியத்தை கொண்டு போகிறார். எல்லாரும் ரட்சிக்கப்பட அவர் எப்படி இருக்கிறார்? சித்தமுள்ளவராய் இருக்கிறார், விருப்பப்படுகிறார். எல்லாரும் ரட்சிக்கப்பட அவர் எப்படி இருக்கிறாரு? விருப்பமுள்ளவரா இருக்கிறாரு. எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்களா? நரகம்ங்கிற ஒன்று தேவையே இல்லை. ஏன்னா கர்த்தரே சித்தப்பட்டு விட்டார். எல்லாரும் என்ன செய்வாங்க? ரட்சிக்கப்படுவாங்க. அவர் விருப்பப்படுகிறார் எல்லாரும் திருந்த வேண்டும் என்று. ஆகவேதான் அவர் போதிக்கிறார். ஆனால் எல்லாரும் மனம் திரும்ப மாட்டார்கள். அநேகர் எங்க போவாங்க?
கேட்டுக்கு ஏதுவான விசாலமான வாசல் வழியா அநேகர் போவாங்க. அன்னைக்கு செம்மறியாட பிரிக்கிற மாதிரி, வெள்ளாட்டை பிரிக்கிற மாதிரி ஆண்டவர் பிரிப்பார், அது நடக்கும். அப்ப தேவனுடைய ஊழியம் நடக்கலையான்னு நம்ம கேட்க கூடாது. தேவனுடைய ஊழியம் எப்பொழுதுமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தேவன் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவர் மட்டுமல்ல, இருவருக்கும் சமமான வாய்ப்பை தருகிறவர், ரட்சிப்புக்காக போராடுகிறவர். இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட மட்டும் தீர்க்கதரிசிகளை அனுப்பவில்லை, நினிவேவுக்கும் தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறார். அங்கு மனம் திரும்பியவர்கள் உண்டு. அவர் போதிக்கிறார், செயல்படுகிறார். ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய ஒன்று, அந்த சுயம், முடிவெடுக்கக்கூடிய திறன், நாங்க என்ன செய்ய போறேங்கிறதா முக்கியம். உங்களை வழிவிலக சாத்தானும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? வேலை செய்து கொண்டிருக்கிறான். தேவனும் உங்களிடத்துல ரட்சிக்கப்படுவதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் பலரை சாத்தான் தன்னோடு கூட என்ன செய்யறான்? கூட்டிட்டு போறான். எதனால? சாத்தான் வல்லமையானவன், தேவன் வல்லமை இல்லைங்கிறதுனாலயா? என்ன நினைக்கிறீங்க? அப்படின்னா தேவன் தானே பிரதர் நிறைய பேர் இந்த பக்கம் கூட்டிட்டு போயிருந்திருக்கணும். ஆனா சாத்தான் அல்லவா நிறைய பேரை கூட்டிட்டு போயிடுறான். அப்ப சாத்தான் ஜெயிக்கிறானா? தேவன் ஐயோ கம்மியா போயிட்டாரா, வல்லமையில குறைந்து விட்டாரா? என்ன நினைக்கிறீங்க? இங்கு சாத்தானும் ஜெயிக்கல, அல்லது சாத்தான் ஏதோ பெருசா வல்லமைன்னு நினைக்க கூடாது, தேவன் வல்லமையில குறைந்து விட்டார் என்று நினைக்க கூடாது. ஏன்னா ஆண்டவர் தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமையை யாரிடத்துல கொடுத்திருக்கிறார்? உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கொடுத்திருக்கிறார். பழத்தை புசிக்க கூடாது என்று தேவனும் சொன்னார், புசிக்கலாம் என்று சாத்தானும் சொன்னான். ஆனால் அங்கு விழுந்து போனதுனால தேவன் வல்லமை குறைந்து விட்டாரா? அவன் விழுந்து போனதுக்கு யாரு காரணம்? அவன் காரணம். இங்கு தேவன் காரணம் அல்ல, ஈவன் சாத்தான் கூட காரணம் அல்ல. யார் காரணம்? அவன் காரணம். அவன் தெரிந்தெடுக்கிறான். மனிதர்கள் எதை தெரிந்தெடுக்கிறார்களோ அதன் பின்னாடி அவங்க போறாங்க, அவ்வளவுதான். நரகத்திற்கு போனது மனிதன், நரகத்தை தேர்ந்தெடுத்தது யார்? மனிதன். சோ இந்த தேர்ந்தெடுக்கும் உரிமை, சுயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் தருகிறார். அவர் யாரையும் கட்டாயப்படுத்தி தன்னை தேர்ந்தெடுக்க வைப்பது இல்லை. இதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன். நீங்க அவரை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் வேண்டுமானாலும் தேவன் பல இடங்கள்ல உங்களை அடித்து நொறுக்கி சரி பண்ணி என்ன வேணாலும் பண்ணுவார். ஏன்னா அவருடைய கரத்துல நீங்க உங்களை என்ன பண்ணிட்டீங்க? ஒப்பு கொடுத்துட்டீங்க. சில சமயம் நான் அப்படித்தான் யோசிக்கிறேன், நீங்களே ஆண்டவரே வேண்டாம் அப்படின்னு போனா கூட அவர் விடுறதில்லை, வந்து கையை பிடிச்சி இழுத்து கூட உங்களை புரிய வைத்து உணர்வடைய வைத்து உங்களை வழி நடத்தலாம். ஆனால் ரட்சிக்கப்படுவதற்கு, தேவனை தேர்ந்தெடுப்பதற்கு அவர் உங்கள் மனதை ஆட்கொண்டு கட்டாயப்படுத்தி அவரை நம்ப வைக்க மாட்டார். அவர் உங்களோடு போராடுகிறார், தேவனுடைய சத்தியத்தை விளக்கி காண்பிக்கிறார். ஆனா தேவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை யாருக்கிட்ட தான் இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ ஆகவேதான் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். கள்ள ஊழியர்கள் எத்தனை பேர் எழும்பினாலும் அவர்கள் பின்னாடி மக்கள் போறாங்கன்னா அதுக்கு காரணம் மக்களுடைய சுயமான இருதயம் தான் காரணம். அது கேட்டுக்கு போகிற வாசலாக இருக்கிறது, அதன் வழி நிறைய பேர் போறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் இருதயங்களை காத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு பல ஊழியங்களை சாத்தான் தடுத்து அவன் தன் பக்கம் இழுத்து கொண்டு போகிறான். ஆனாலும் ஒரு கூட்ட ஜனம் கர்த்தருக்காக நிற்கிறது. ஆனால் அது சிறு மந்தை என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரவேலில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படும், மீதியானவர்கள். ஆனா புதிய ஏற்பாட்டில் வரும்பொழுது சிறு மந்தை என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். பழைய ஏற்பாட்டில் மீதியானவர்கள். எனக்காக ஒரு மீதியா ஒரு சின்ன கூட்டம் என்ன செய்யும், எப்பயுமே இருக்கும். தேவனுடைய காரியங்கள்ல உறுதியா இருந்து விசுவாசத்துல நம்ம ஒவ்வொரு வசனங்களையும் என்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியது அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது.